தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையத்தின் உறுப்பினராக பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபி நியமனம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திகை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார். சிறுபான்மையினரின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்க மாநில சிறுபான்மையினர் ஆணையம் தமிழகத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆணையம் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சிறுபான்மையினரின் பிரச்சினைகளை ஆய்வு செய்து அதற்கான தீர்வு நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பரிந்துரை செய்கிறது. இந்த ஆணையத்தில் மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு தமிழக முதலமைச்சர் ஆணைக்கிணங்க சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பரிந்துரையின் பெயரில் கோவையை சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையத்தின் உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார். நியமனம் செய்யப்பட்டதை அடுத்து முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான கார்த்திக்கை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபிக்கு பொன்னாடை அணிவித்து முன்னாள் எம்எல்ஏ வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் பொழுது காரமடை அரங்கநாதர் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் M. M. Ramasamy, Abdul Rahman, K. M. Ravi Srinivasan, Vinodkumar, Kovai Abu ஆகியோர் உடன் இருந்தனர்.
யாரு?
ஆமா.
வந்துருச்சுண்ணா ரஃபிக்கு தளபதி.
நானும் அண்ணனும் நானுமே என்னை தளபதியை அறிமுகப்படுத்தி வேலை செஞ்சிருக்கோம்.
ஏன்னா
இப்போ வந்திருக்கிறோம்னா அதுக்கு வந்து அண்ணனும் மெயின் காரணம்.
கரெக்டாக வந்து
வாங்க அப்படின்ட்டு அவரு சீனிவாசன் நம்ம துணை அமைப்பாளர், அப்புறம் வந்து சாமியோட அப்துல் ரஹ்மான்
அண்ணா தெரியுமில்ல என்னைய.
சரி சரி.
ராமநாதபுரம்.
அது முன்னாடி 4 மணிக்கு ஆர்டர் வந்துச்சுங்கன்னா
தலைவர் இந்தாங்க ஃபோன் அடிச்சுட்டு.
7 மணிக்கு கூப்பிட்டு உடனே முதல் முதல்ல இங்கே தான் வரேன். காலை 4 மணிக்கு தான் வந்தேன். சரி, பார்த்துட்டு பார்க்கணும், முதல்ல நம்ம அண்ணனை தான் பார்க்கணும்.
புறப்படுறதுக்கு முதல்லயே பேசிட்டு தான் போனோம்.
ஆமாம், சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். இதையும் கொடுத்துருங்க.
இது நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன். எல்லாம் சேர்ந்து எல்லாமே பண்ணுவோங்கண்ணா.
கண்டிப்பாக.
சரி, ரொம்ப நன்றி. ஓகேங்க சார். கேட்கணுமில்ல. ஓகே, எடுத்துட்டீங்களா? அப்போ கிளம்பிடுங்க.
எல்லா தள.
देखिए சுத்தமாக ஃபோன் करता.